நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த மின்சாரத்துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் தான் நண்பர்களே இந்த வீடியோ பார்க்கிறோம். சோ இது வந்து ஆஃப்லைன்ல, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். எந்த ஒரு தேர்வும் கிடையாது. இதுக்கான மாத சம்பளம் அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இருந்து கொடுத்திருக்காங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேர வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட்டையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து இணைப்பு பண்ணிக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். டிஎன்இபிக்கு தேவையான ஏஏ, ஜேஏ, டிஏ போஸ்டிங்கான தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டும், பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், S S exam, central government exam, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்மள இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்கள், இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா பெல் நிறுவனத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பெல் நிறுவனம் வேற ஒண்ணு இல்லைங்க, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்ல இருந்து தான் பெங்களூர் லொகேஷன்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகி இருந்து சரியா ஒன்பது நாட்கள் இருக்குது. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாப் கோடு வந்து இங்க கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி age, number of post, reservation category, அதே மாதிரி minimum post qualification details, reimbursement, place of posting. So இந்த ஹெட்டிங் இதெல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ப்ராஜெக்ட் இன்ஜினியர். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோடு கொடுத்திருக்காங்க. முப்பத்தி ரெண்டு வயசு மினிமம் இருக்கணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல இயர் கேட்டகரிக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாயும், செகண்ட் இயருக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயும், தேர்ட் இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏர்ஃபோர்ஸ் டிஃபென்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா trainee engineer. So up to இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கணும். ஏரோநாட்டிக்கல்ஸ் ஏரோஸ்பேஸ்க்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள், ஓபிசிக்கு ஒரு காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து முப்பதாயிரம், செகண்ட் இயருக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்திருக்காங்க. பெல் பெங்களூர் காம்ப்ளெக்ஸ்ல தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கேட்டகரி வைஸுக்கு ஓபிசி கேட்டகரி நான் கிரைமருக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. உடல் ஊனமுற்றோருக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடும் டென் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணிட்டு செட் ஆஃப் டாக்குமெண்ட் டீடைல்ஸ் எடுத்துட்டு என்ஓசி சர்டிஃபிகேட் எடுத்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கி அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேல சொன்னதை வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்கேல், அதாவது உங்களோட சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த இடத்துல உங்க போட்டோ ஒட்டிட்டு சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. ஸோ நீங்க ஈஸியா, ட்ரிபிள் இயா, மெக்கானிக்கலா, கம்ப்யூட்டர் சயின்ஸா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இரண்டு போஸ்டிங் இருக்கிறதுனால எந்த போஸ்டிங் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டு நம்பர் ஒரு ஒரு லெட்டரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பரா ஒரு ஒரு பாக்ஸ்ல வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய டென்த் மார்க் ஷீட்ல, டென்த் குவாலிஃபிகேஷன் ஷீட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வந்து இங்க ஒரு ஒரு லெட்டரா ஒரு ஒரு பாக்ஸ்க்குள்ள வந்து கொடுத்துருங்க. உங்களோட ஃபாதர் நேம் வந்து ஒரு ஒரு லெட்டரா ஒரு ஒரு பாக்ஸா வந்து கொடுத்துருங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர். ஸோ இதுல தான் வந்து மென்ஷன் பண்ணணும். உங்களோட ஏஜ் எவ்வளவு இயர்ஸ் எவ்வளவு மந்த்ஸ் அந்த டீடைல்ஸ் வந்து கொடுத்துருங்க. ஜெண்டர் வந்து பாத்தீங்கன்னா மேலு ஃபீமேல வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, மேலா ஃபீமேலா. அதே மாதிரி உங்களுடைய கேட்டகரி ஜென்ரலா, எக்கனாமிக் வீக் பர்சனா, ஓபிசியா, எஸ்சி எஸ்டியா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு உடல் ஊனமுற்றோர்ல இருக்கீங்க அப்படின்னா அது இந்த பாக்ஸ்குள்ள வந்து நீங்க எந்த டீடைல்ஸோ அதை வந்து கொடுத்துருங்க. நேஷனாலிட்டி வந்து இந்தியனா இருக்கணும். வில்லேஜ்னு வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணி district, state, mobile number, email I D இதை வந்து கரெக்டா வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி கரண்ட் அட்ரஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸுக்கு ஒரு ஒரு லெட்டரா வந்து கொடுத்து district, state with pincode நம்பரோட வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி tenth qualification, twelfth qualification, engineering details வந்து படிப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் வந்து இதுல வந்து மென்ஷன் பண்ணீங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து கொடுத்துக்கணும். அது இல்லை அப்படின்னா எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பா வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க உங்க ரிலேட்டிவ் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பெல் நிறுவனத்துல வேலை பார்த்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பாக்ஸ்குள்ள வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா எஸ்பிஐல வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கான reference number, date of payment, amount இது வந்து கொடுத்துருங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வித் செல்ஃப் அட்டஸ்டடோட வந்து டென்த்து மார்க் ஷீட்டு, அதுக்கான ப்ரூஃப், டுவெல்த் மார்க் ஷீட் அதுக்கான proof, diploma intermediate certificate, engineering அதுக்கான ப்ரூஃப் மார்க் ஷீட்டு, அதே மாதிரி ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய கேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மென்ஷன் பண்ணுங்க. வேலிட் டாக்குமெண்ட் சிஜிபிஏ பெர்சன்டேஜ் வந்து இதுல வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதாவது இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா சிஜிபிஏ வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். போஸ்ட் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் இருந்துச்சுன்னா அதே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வந்து யார்கிட்ட வாங்குனீங்க, எப்ப வாங்குனீங்க, அதோட டேட்டு, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிருக்கக்கூடிய அதோடைய document, any other relevant documents ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதோடைய ஃபீல்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னைக்கு அப்ளை பண்றீங்க அன்னைக்குரிய டேட்டு, உங்க ஊரு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அனுப்புற மாதிரி இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நம்ம இது ரெண்டு is to மூணு இந்த கேட்டகரியில வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் வந்து ஐந்து மெம்பர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அந்த ஐந்து மெம்பர்ஸ்ல வந்து பெஸ்ட் ஆஃப் ஒன் மெம்பர்ஸை தான் வந்து பாத்தீங்கன்னா உள்ள எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் வந்து நானூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் இன்ஜினியருக்கு வந்து நூத்தி எழுபத்தி ஏழு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்பிஐல தான் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா டேரக்டா இங்கே வந்து பெல் நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. டேரக்டா நீங்களே வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டாலே போதும், உங்களுக்கான அப்டேட் நாங்களும் வந்து கொடுத்துருவோம். இந்த நோட்டிபிகேஷனா இருக்கட்டும், அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்க வந்து கிளிக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.